வணக்கம், இது உங்கள் DivithTNPSC. இன்றைக்கி நாம் POTHUTAMIL previous year question paper test சீரீஸில் Test 10 பார்க்க போகிறோம். இது வந்து 2019 நடந்த கொஷின் பேப்பர். அந்த டெஸ்ட்டு முடிஞ்ச உடனே உங்களுடைய மார்க் எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ முதல் கேள்வி, தமிழுக்கு கதி என்று பெரியோர்களால் போற்றப்பட்ட நூல்கள். தமிழுக்கு கதி என்று பெரியோர்களால் போற்றப்பட்ட நூல்கள். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ கம்பராமாயணம், திருக்குறள். இதில் வந்து தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல். இதில் வந்து தவறாக பிரிக்கப்பட்டுள்ள சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி சேதாமல் ஈக்குவல் டு சேது கூட்டல் ஆம்பல். இதுதான் தவறானது. தமக்குரியர், இது வந்து பிரித்து எழுதுக. தமக்குரியர் ஆப்ஷன் ஏ தமக்கு கூட்டல் உரியர். சந்தி பிழையற்ற தொடரை கண்டறி. இதில் வந்து சந்தி பிழையற்ற தொடர் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி இசைத்தமிழில் வழி நாடகத்தமிழுக்கு இழக்கமில்லை. பொருத்துக. உருபன். உருபன் வந்து மார்ஃபீம். ஒலியன் ஃபோனீம். அகழாய்வு எக்ஸவேஷன். கல்வெட்டியல் எபிகிராஃபி. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி 4 2 1 3. ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்துக. இதில் வந்து ஒலி வேறுபாடு அறிந்து பொருத்துக. கலை நீக்கு, கழை மூங்கில், தலை விலங்கு, தழை தழைத்தல். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 4 3 1 2. அவன் நல்லவன், சாரி அவன் நல்லன் எவ்வகை பெயர்? அவன் நல்லன் இது வந்து எவ்வகை பெயர்? ஆப்ஷன் சி குணப்பெயர். கதிர்வேல் வெற்றிலை தின்றான் என்பது. கதிர்வேல் வெற்றிலை தின்றான். ஆன்சர் ஆப்ஷன் ஏ இனங்குறித்தல். பொருந்தாத இணை குறிப்பை கண்டறி. இதில் வந்து பொருந்தாத இணை எது? பொருந்தாதது வந்து ஆப்ஷன் சி மடக்கொடி வினைத்தொகை. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருவது ஆப்ஷன் பி தனிமொழி. சேவல் என்பதன் எதிர்ப்பால் பெயர் என்ன? சேவல் என்பதோட எதிர்ப்பால் பெயர் ஆப்ஷன் ஏ கோழி. எல்லா அடிகளும் அளவடியாய் வரும் ஆசிரியப்பாவின் வகை எது? எல்லா அடிகளும் அளவடியாய் வரும் ஆசிரியப்பாவின் வகை எது? ஆன்சர் ஆப்ஷன் சி நிலைமண்டில ஆசிரியப்பா. மோனை வகையை கண்டுபிடி. தானம் தவம் இரண்டும் தங்கா வீணுலகம் வானம் வழங்காதெனின். இதனுடைய மோனை வகை ஆப்ஷன் பி கூழை மோனை. பொருள் அறிந்து பொருத்துக. ஒல்காமை தவறாமை, விழுமம் துன்மம், திண்ணியர் வலியர், வீறு சிறப்பு. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 4 3 2 1. அறிவற்றங் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள்ளழிக்கலாகா அரண். குறட்பாவில் அற்றம் என்பதன் பொருள் யாது? அற்றம் என்பதன் பொருள் யாது? இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி அழிவு. கற்பெனும் பெயரதொன்றும் கலிநடம் புரிய கண்டேன். இப்பாடலடி யாரை குறிக்கிறது? இந்த பாடலடி வந்து யாரை குறிக்கிறது? Answer option B Sita. குறிப்பினால் உணரும் கொள்கையான் யார்? குறிப்பினால் உணரும் கொள்கையான் யார்? Answer option D Raman. தண்டுடக்கையர் வெண்டலை சிதவலர் என்ற தொடரில் சிதவலர் என்பதன் பொருள் யாது? சிதவலர் என்பதன் பொருள் யாது? ஆன்சர் ஆப்ஷன் பி தலைப்பாகை கட்டியவர். நற்றிணை தொகுப்பித்தவர் யார்? நற்றிணை தொகுப்பித்தவர் யார்? பன்னாடு தந்த மாறன் வழுதி. Answer option A. பொருத்துக. செரு. செரு என்பது வயல். வித்து விதை. யானர் புது வருவாய். வட்டி பனையோலை பெட்டி. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி 4 3 2 1. மணநூல் என்று அழைக்கப்படும் நூல். மணநூல் என்று அழைக்கப்படும் நூல் எது? Answer option C Seevaka Chintamani. தேவியும் ஆயமும் சித்திராபதியும் மாதவி மகளும் மாதவர் கண்டாலும் தொடரில் ஆயம் என்பதன் பொருள் என்ன? ஆயம் என்பதன் பொருள் ஆப்ஷன் ஏ தோழியர் கூட்டம்.
முல்லையும் குறிஞ்சியும் முறைமயிர் திரிந்து நல்லிழல் பிழந்து நடுங்குதுயர் உறுத்து என்ற அடிகள் அமைந்த நூல் யாது? இந்த அடிகள் அமைந்த நூல் யாது? Answer option C Silappatikaram. நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை பாடியவர் யார்? நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என்ற தொடரை பாடியவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மகாகவி பாரதியார். ஜோசப் என்னும் பெயரின் தமிழாக்கம். ஜோசப் என்னும் பெயரின் தமிழாக்கம் ஆப்ஷன் ஏ வளன். போலி புலவர்கள் கூட்டம் பெருகாமல் தலையை வெட்டிய புலவர் யார்? போலி புலவர்கள் கூட்டம் பெருகாமல் தலையை வெட்டிய புலவர் யார்? Option A Ottakoothar. Tolkappiyar குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகை நூல். தொல்காப்பியர் குறிப்பிடும் புலன் என்னும் இலக்கிய வகை நூல். ஆன்சர் ஆப்ஷன் டி பள்ளு. ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள். ஆண்பால் பிள்ளை தமிழுக்கும் பெண்பால் பிள்ளை தமிழுக்கும் பொதுவான பருவங்கள் 7. Option A. பொருத்துக. சரதம் வாழ்மை, பவித்ரம் தூய்மை, பெருமாள் அரசன், மகோததி கடல். இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 4 1 2 3. தாயுமானவர் பிறந்த ஊர். தாயுமானவர் பிறந்த ஊர் ஆப்ஷன் சி திருமறைக்காடு. மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர். மனுமுறை கண்ட வாசகம் என்ற நூலை எழுதியவர் ஆப்ஷன் ஏ ராமலிங்க அடிகளார். தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்து என்ற தமிழர்களை தட்டி எழுப்பியவர் யார்? Answer option D Bharathidasan. தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்று பாடியவர். தமிழன் என்றோர் இனம் உண்டு, தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்று பாடியவர். ஆன்சர் ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர். சுதந்திர தாகம் என்னும் புதினத்திற்கு 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர். சுதந்திர தாகம் என்னும் புதினத்திற்கு 2001ஆம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? Answer option A Sisu Chellappa. உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் தோன்ற காரணமாக இருந்தவர் யார்? உலகத்தமிழ் பண்பாட்டு இயக்கம் தோன்ற காரணமாக இருந்தவர் யார்? ஆப்ஷன் ஏ சாலை இளந்திரையன். வரதநஞ்சைய பிள்ளை தான் இயற்றிய தமிழரசி குறவஞ்சி என்ற நூலை எங்கு அரங்கேற்றினார்?
ஆப்ஷன் பி கரந்தை தமிழ்ச்சங்கம். சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என வள்ளியம்மையிடம் கேட்டவர் யார்? சிறை தண்டனைக்காக நீ வருந்துகிறாயா என வள்ளியம்மையிடம் கேட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ காந்தியடிகள். ஓவியக்கலை எந்த நூற்றாண்டில் தோன்றியது? ஓவியக்கலை எந்த நூற்றாண்டில் தோன்றியது? ஆப்ஷன் ஏ ஏறக்குறைய கிபி 7ஆம் நூற்றாண்டு. சலாம் சபாஷ் என்பன எம்மொழி சொற்கள் என கண்டறிக. சலாம் சபாஷ் என்பன எம்மொழி சொற்கள்? ஆப்ஷன் சி உருது சொற்கள். எது தவறானது? இதில் வந்து எது தவறானது? இதில் வந்து தவறான இணை வந்து ஆப்ஷன் டி தமிழக வரலாறும் தமிழர் பண்பாடும் கா ரத்னம்ன்றது தான் தவறு. தமிழ் பேரவை செம்மல் என்னும் பட்டம் சி வேங்கடசாமி நாட்டாருக்கு வழங்கிய பல்கலைக்கழகம். தமிழ் பேரவை செம்மல் என்னும் பட்டம் சி வேங்கடசாமி நாட்டாருக்கு வழங்கிய பல்கலைக்கழகம் எது? ஆப்ஷன் பி மதுரை பல்கலைக்கழகம். தந்தை பெரியாரால் வைக்கம் போர் நடத்தப்பட்ட ஆண்டு எது? தந்தை பெரியாரால் வைக்கம் போர் நடத்தப்பட்ட ஆண்டு எது? Option D 1924. தமிழர்களிடம் இன்று பரவியுள்ள பெருநோய் ஒன்று உண்டு, அந்நோய் எது? தமிழர்களிடம் இன்று பரவியுள்ள பெருநோய் ஒன்று உண்டு, அந்நோய் எது? ஆப்ஷன் சி மனக்கொடை. பொருத்துக. புறம், புறம்னா ஊரு, பட்டினம் நகரம், பாக்கம் சிற்றூர், புலம் நிலம். இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 2143. திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என கூறியவர். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என கூறியவர் ஆப்ஷன் சி ஔவையார். நோய்க்கு முதல் காரணம். நோய்க்கு முதல் காரணம் ஆப்ஷன் பி உப்பு. சமரச கோயிலை அமைத்து சென்றவர் யார்? சமரச கோயிலை அமைத்து சென்றவர் யார்? ஆப்ஷன் டி ராமலிங்க சுவாமிகள். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் நூலை இயற்றியவர். ஜீவகாருண்ய ஒழுக்கம் என்னும் நூலை இயற்றியவர் ஆப்ஷன் ஏ ராமலிங்க அடிகளார். நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை போற்றியவர் யார்? நெஞ்சையல்லும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என சிலப்பதிகாரத்தை போற்றியவர் ஆப்ஷன் சி பாரதியார். பொருத்துக. கருமுகில் பண்புத்தொகை, வைவேல் உரிச்சொல் தொடர், உணர்மின் ஏவல் வினைமுற்று, அலிக்கு வெண் தன்மை ஒருமை வினைமுற்று. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ 2143.
புலனழுக்கற்ற அந்தணாளன் இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர். புலனழுக்கற்ற அந்தணாளன் இத்தொடரால் குறிக்கப்பெறும் சான்றோர் யார்? Option A Kapilar. மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்ன? மிசை என்பதன் எதிர்ச்சொல் கீழே. திருமலை முருகன் பள்ளு கூறும் நெல் வகையில் கூறாத நூல் எது? திருமுருகன் பள்ளு கூறும் நெல் வகையில் கூறாத நெல் எது? ஆப்ஷன் டி காடை சம்பா. இதில் வந்து பிழையற்ற வாக்கியம் எது? இதில் பிழையற்ற வாக்கியம் எது? ஆப்ஷன் ஏ வருவதும் போவதும் கிடையா. இதுதான் பிழையற்ற வாக்கியம். நான் வாங்கிய நூல் இது இல்லை அல்ல. ஒருமை பன்மை நீக்கி எழுதுக. நான் வாங்கிய நூல் இது அல்லன்றத ஒருமை பன்மை நீக்கி எழுதுக. ஆப்ஷன் ஏ நான் வாங்கிய நூல் இது அன்று. தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள். தை என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் என்ன? ஆப்ஷன் சி திங்களின் பெயர். செய்கின்றாள் வேர்ச்சொல் தருக. செய்கின்றாளோட வேர்ச்சொல் ஆப்ஷன் பி செய். பார் என்ற அடிச்சொல்லினை தொழிற்பெயராக்குக. பார் என்ற அடிச்சொல்லினை தொழிற்பெயராக்குக. ஆப்ஷன் சி பார்த்தல். கீழ்காணும் விடையில் அகர வரிசையில் உள்ளதை தேர்வு செய்க. இதில் வந்து அகர வரிசையில் உள்ளது எது? ஆப்ஷன் சி சங்கு, சாவி, சிலை, சீப்பு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. அண்ணன் சென்றார் தம்பி வீட்டுக்கு. இதை வந்து ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்கணும். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி அண்ணன் தம்பி வீட்டுக்கு சென்றார். வேங்கை என்பது எவ்வகை மொழி? வேங்கை என்பது எவ்வகை மொழி? ஆன்சர் ஆப்ஷன் பி பொதுமொழி. வயலில் ஆடுகள் மேய்ந்தில எவ்வகை தொடர் என கண்டெழுது. வயலில் ஆடுகள் மேய்ந்தில இது வந்து எவ்வகை தொடர்? ஆப்ஷன் பி எதிர்மறை தொடர். கீழே கொடுக்கப்பட்ட சொற்களில் எது பிறவினை சொல்? கீழே கொடுக்கப்பட்ட சொற்களில் எது பிறவினை சொல்? ஆப்ஷன் பி கற்பித்தால், அதுதான் பிறவினை சொல். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல உவமை வெளிப்படுத்தும் பொருள். அகழ்வாரை தாங்கும் நிலம் போல உவமை வெளிப்படுத்தும் பொருள் எது? ஆப்ஷன் டி பொறுமை. திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் யாவை? திருக்குறளில் இடம்பெற்ற இரண்டு மரங்கள் எவை?
ஆப்ஷன் டி பனை மூங்கில். அடக்கமாய் இருப்பவனின் உயர்வு எதனை காட்டிலும் பெரியது? அடக்கமாய் இருப்பவனின் உயர்வு எதனை காட்டிலும் பெரியதுன்னா ஆப்ஷன் சி மலை. பொருட்பாவில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை. பொருட்பாவில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் ஏ 70. குடியரசுத் தலைவர் உலகத்தமிழ் மாநாட்டை தொடங்கி வைத்தார். எவ்வகை வாக்கியம் என கண்டறி. ஆப்ஷன் சி செய்வினை வாக்கியம். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத மூலிகை தாவரவேர். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்ச மூலத்தில் கூறப்படாத மூலிகை தாவரவேர் எது? ஆப்ஷன் சி தூதுவளை. வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் யார்? வயிறு புடைக்க உண்டால் நோய்க்கு இடமளிக்கும் என்று கருதி மீதூன் விரும்பேல் என்று கூறியவர் யார்? Option A Avvaiyar. நெல்லும் உயிரன்றே நீரும் உயிரென்றே மன்னன் உயிர்த்தே மலர்தலை உலகம். இப்பாடல்கள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? Option C Purananuru. கீழ்கண்டவற்றுள் பொருந்தாததை தேர்வு செய்ததில் பொருந்தாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி பரிபாடலில் 400 பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. காண மஞ்சனைக்கு கலிங்கம் ஈந்தவன். காண மஞ்சனைக்கு கலிங்கம் ஈந்தவன் ஆப்ஷன் சி பேகன். கூற்று 1 அகநானூற்று பாடல்கள் 3 பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளன. கூற்று 2 அவற்றுள் களிற்று யானை நிரை 100 பாடல்களை கொண்டுள்ளது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கூற்று 1 மட்டும் சரி. பொருத்தமுள்ள இணையினை தேர்ந்தெடு. இதில் பொருத்தமுள்ள இணை எது? Option B Seethalai Sathanar Ilangovadigal. கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என்று அழைக்கப்படும் நூல் எது? கிறித்துவ சமயத்தாரின் கலைக்களஞ்சியம் என அழைக்கப்படும் நூல் ஆப்ஷன் பி தேம்பாவணி. சீராபுராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. சீராபுராணத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி 5027. பிரபந்தம் என்ற வடச்சொல்லுக்கு பொருள் யாது? பிரபந்தம் என்ற வடச்சொல்லுக்கு பொருள் நன்கு கட்டப்பட்டது. Option B. Kalinga மன்னன் அனந்தியன்மன் மீது போர் தொடுத்து வெற்றி பெற்றவர் யார்?
ஆப்ஷன் ஏ முதல் குலோத்துங்க சோழன். முதற் குலோத்துங்க சோழனின் படைத்தளபதி யார்? முதற் குலோத்துங்க சோழனின் படைத்தளபதி யார்? Option A Karunakara Thondaiman. பண்டைய கலிங்கம் தற்போது எந்த மாநிலமாக வழங்கப்படுகிறது? பண்டைய கலிங்கம் தற்போது ஒரிஷா மாநிலமாக வழங்கப்படுகிறது. நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல் என்று பாடியவர். நமக்கு தொழில் கவிதை நாட்டிற்கு உழைத்தல். Option A Bharathiyar. துரியோதனின் தந்தை பெயர். துரியோதனனின் தந்தை பெயர். Option D Dhritarashtran. Sundaram Pillai அவர்களுக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்த அரசு எது? சுந்தரம் பிள்ளை அவர்களுக்கு ராவ் பகதூர் பட்டம் வழங்கி சிறப்பித்த அரசு எது? ஆப்ஷன் பி சென்னை மாகாண அரசு. சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழறிஞர். சிலப்பதிகாரத்தில் கூறப்படும் வரியும் குரவையும் நாட்டுப்புற பாடல்களே என கூறிய தமிழ் அறிஞர். பி தேப்போ மீனாட்சி சுந்தரனார். பிசி என்ற சொல்லின் பொருள் யாது? பிசி என்ற சொல்லின் பொருள் ஆப்ஷன் பி விடுகதை. மழை வரும் என்றே மந்திரம் செபிச்சது அந்த காலம், அது மழையை பொழிய வைக்கவே எந்திரம் வந்தது இந்த காலம் என்ற பாடலை பாடியவர். ஆப்ஷன் ஏ உடுமலை நாராயண கவிஞர். தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனி காவியம் எது? தமிழக அரசின் பரிசு பெற்ற முடியரசனின் காவியம் ஆப்ஷன் டி பூங்கொடி. ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர். Option D Erode Tamilanban. தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது? தமிழின் தொன்மையான கலை வடிவம் எது? ஆப்ஷன் ஏ நாடகம். மதங்க சூளாமணி என்னும் நாடகம் பற்றிய ஆராய்ச்சி நூலை எழுதியவர் யார்? மதங்க சூளாமணி என்னும் நாடகம் பற்றிய ஆராய்ச்சி நூலை எழுதியவர் ஆப்ஷன் பி விபுலானந்தர். கூற்று 1 பேனா என்ற புனைப்பெயரில் பல நூல்களை எழுதியவர் பேனா அப்புசாமி. கூற்று 2 மதுரை பல்கலைக்கழகத்தில் தமிழ் பேரவை செம்மல் என்ற பட்டத்தை பெற்றவர் பேனா அப்புசாமி. இதில் வந்து ஆன்சர் ஆப்ஷன் டி கூற்று இரண்டும் சரி, ரெண்டு கூற்றுமே சரி. வானம் வசப்படும் என்ற நூலின் ஆசிரியர். வானம் வசப்படும் என்ற நூலின் ஆசிரியர் ஆப்ஷன் ஏ பிரபஞ்சன். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர். தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் ஆப்ஷன் பி உ.வே.சா.
பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எது? பாவலரேறு பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் ஆப்ஷன் ஏ சேலம். ஜியு போப் அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? ஜியு போப் அவர்கள் திருக்குறளை எத்தனை ஆண்டுகள் படித்து சுவைத்தார்? ஆப்ஷன் பி 40 ஆண்டுகள். சாதி என்னும் பாறை உடைந்து சுக்கு நூறானது. இதற்கு காரணமாக இருந்த இருவர் யார்? சாதி என்னும் பாறை உடைந்து சுக்கு நூறானது. இதற்கு காரணமாக இருந்த இருவர் ஆப்ஷன் ஏ பெரியார், அம்பேத்கர். சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் என்பதை குறிப்பிடும் நூல். சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்றான் என்பதை குறிப்பிடும் நூல் ஆப்ஷன் சி மணிமேகலை. ஒளியின் திசைவேகத்தை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் யார்? ஒளியின் திசை வேகத்தை உலகிற்கு வெளிப்படுத்தியவர் ஆப்ஷன் பி ரோமர். எந்தெந்த ஊருக்கிடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது? எந்தெந்த ஊருக்கு இடையே அமைந்த நெடுஞ்சாலை மங்கம்மாள் சாலை என அழைக்கப்படுகிறது? Option D Kanyakumari to Madurai. அவ்வளோதாங்க, இந்த டெஸ்ட் முடிஞ்சுது. உங்களுடைய மார்க் 100க்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.